இன்றைய இந்த பலாலி போலீஸ் நிலையத்துக்கு வாக்குமூலம் வழங்குவதற்காக வருமாக வருமாறு விடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த அழைப்பு என்பது எனக்கு இரண்டு வருடங்களுக்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த ஒரு சம்பவத்தை ஞாபகப்படுத்துகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்கவனுடைய பொங்கல் விழாவுக்கான வருகையை எதிர்த்து யாழ் பல்கலைக்கழக மாணவர்களுடைய ஏற்பாட்டிலே நடாத்தப்பட்ட போராட்டத்தின் பிற்பாடு ஸ்ரீலங்கா போலீசார் எமது ஆதீனத்துக்கு வந்து என்னை யாழ்ப்பாண போலீஸ் நிலைய உயர் பொறுப்பதிகாரி சந்திக்க விரும்புகின்றார், கதைக்க விரும்புகிறார் என்று வற்புறுத்தி என்னை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்திருந்தார்கள். அங்கு சென்ற பொழுதுதான் என்னை கைது செய்து நீதிமன்றத்துக்கு முன் அன்று இரவு முற்படுத்தி இருந்தார்கள். அந்த சம்பவத்தை எனக்கு இன்றைய இந்த அழைப்பும் ஞாபகப்படுத்துகிறது. நாளைய தினம் அப்படி என்ன செயற்பாடு நடந்தாலும் அதனை எதிர்கொள்வதற்கு நாங்கள் முழுமையாக தயாராக இருக்கின்றோம். எங்களுடைய இன விடுதலை நோக்கிய பயணத்திலே எந்த தடைகள் வந்தாலும் அவற்றை எதிர்கொள்வதற்கும், எந்த கைதுகள் நடைபெற்றாலும் அவற்றை எதிர்கொள்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம். அடியேன் தவத்திரு velan swamigal, பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர். கடந்த பன்னிரெண்டாம் திகதி புதன்கிழமை யாழ்ப்பாணம் thaiyitti யிலே சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்ற வேண்டும், திஸ்ஸ விகாரை என்ற பெயரிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்றி காணி உரிமையாளர்களுக்கு அவர்களுடைய காணிகளை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த காணி உரிமையாளர்கள் விடுத்த அழைப்பின் பேரிலே பி டு பி மக்கள் பேரெழுச்சி இயக்கமும் அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருந்தது. அந்த போராட்டத்திலே நாங்கள் கலந்து கொண்டிருந்ததன் காரணமாக இன்றைய தினம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை மதியம் பலாலி போலீஸ் நிலையத்தினாலே நாளைய தினம் அதாவது இருபதாம் தேதி மதியம் பன்னிரண்டு மணிக்கு பலாலி போலீஸ் நிலையத்துக்கு வாக்குமூலம் எடுப்பதற்காக அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டமைக்காக வாக்குமூலம் எடுக்க வேண்டும் என்ற ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த போலீஸ் வாக்குமூலம் என்ற இந்த அழைப்பை அடிப்படையிலே நாங்கள் ஒரு அச்சுறுத்தலாகவும் அடிப்படை ஜனநாயகத்தை மீறுகின்ற செயற்பாடாகவும் காணி உரிமையாளர்கள், பொதுமக்கள், அரசியல் பிரதிநிதிகள், சிவில் அமைப்புகள், பாதிக்கப்பட்ட தரப்புகள், பல்கலைக்கழக மாணவர்கள் என்று அனைத்து மக்களும் தமிழ் தேசியம் சார்ந்தும் கடந்த காலங்களிலே தமிழ் தேசியத்துக்கு எதிராக செயற்பட்ட தமிழ் தரப்புகளும் இணைந்து அந்த ஒரு மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய நிலையிலே மக்களுக்காக நீதிக்காக குரல் கொடுக்கின்ற எங்களை போன்றவர்களை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வாக்குமூலம் தர வேண்டும் என்று ஸ்ரீலங்கா போலீசார், ஸ்ரீலங்கா அரசு அழைத்திருப்பது மிகவும் கண்டனத்துக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. மக்களுடைய கோரிக்கையாகிய தங்களுடைய காணிகளை தங்களுக்கு தர வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டியதுதான் ஸ்ரீலங்கா அரசினுடைய கடமை, பொறுப்பு. அதை செய்ய முடியாமல், அதை செய்வதற்கு வழி இல்லாமல், அதனை செய்வதற்கு மனமில்லாமல் மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு முயற்சியாக யாரெல்லாம் நீதிக்காக குரல் கொடுக்கின்றார்களோ அவர்கள் இவ்வாறு போலீஸ் நிலையங்களுக்கும் நீதிமன்றங்களுக்கும் அலைக்கழிக்கப்படுகின்ற ஒரு செயற்பாடும் அவர்களுக்கு மன உளைச்சல்களை கொடுத்து எப்படியாவது இந்த நீதிக்கான குரலை நசுக்கிவிட வேண்டும் என்கின்ற அடிப்படை மனித உரிமை மீறலாகத்தான் இந்த செயற்பாட்டை நாங்கள் பார்க்கின்றோம். ஸ்ரீலங்கா போலீஸ் என்பது ஸ்ரீலங்கா அரசாலே இயக்கப்படுகின்ற ஒரு இயந்திரம். அந்த ஸ்ரீலங்கா போலீசிலேயோ அல்லது ஸ்ரீலங்கா அரசால் இயக்கப்படுகின்ற எந்த கட்டமைப்புகளிலோ எங்களுக்கு எள்ளளவும் நம்பிக்கை இல்லை. எங்களுடைய மக்கள் விழிப்படைந்து இப்படியான உரிமைசார் போராட்டங்களிலே எழுச்சியாக பங்கு கொள்வதன் ஊடாகவும் இப்படியான ஒவ்வொரு செயற்பாடுகளை முன்னெடுக்கும் பொழுது அதற்கு ஆதரவாக எமது உறவுகள் செயற்படும் பொழுதுதான் எங்களுடைய உரிமைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை மீண்டும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே வலியுறுத்துகின்றோம். ஸ்ரீலங்கா அரசினுடைய கட்டமைப்பிலே உள்ளகத்திலே எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது. பி டு பி இயக்கம் சர்வதேச நீதியையே வேண்டி நிற்கின்றது. இன அழிப்பு, இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேசத்தால் கண்காணிக்கப்பட்டு நடாத்தப்படுகின்ற பொதுசன வாக்கெடுப்பின் ஊடாகத்தான் வடக்கு கிழக்கிலே தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும் என்று எங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் சர்வதேசத்தை நோக்கியே இருக்கின்றன. ஆகவே அந்த அடிப்படையிலே இந்த அனுர அரசு ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடு எந்த மாற்றமும் இல்லை. அச்சுறுத்தல்களும் போலீஸ் வாக்குமூலங்களும் வழக்குகளும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன என்பதையே இது எடுத்து காட்டுகிறது. இந்த விகாரையை அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கையோ அல்லது விகாரை இடிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையோ அடிப்படையிலே நல்லிணக்கத்துக்கான கோரிக்கை. சட்டவிரோதமாக தனியார் காணிகளை கைப்பற்றி அதற்குள்ளே பௌத்தர்களே இல்லாத இடத்திலே ஒரு பௌத்த விகாரையை அமைப்பது என்பதைத்தான் புத்தர் சொன்னாரா? நிச்சயமாக இல்லை. ஆகவே ஸ்ரீலங்கா அரசு இப்படியான ஒரு நில ஆக்கிரமிப்பை சட்டவிரோதமாக செய்திருக்கக்கூடிய செயற்பாட்டுக்கு உடனடியாக விகாரை அகற்றப்பட்டு காணிகள் மக்களுக்கு ஒப்படைக்கப்படுவதுதான் நீதி. நீதியை மறுப்பதுதான் மதவாதம், இனவாதம் என்று அனைத்துமே. ஸ்ரீலங்கா அரசு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. அரசினுடைய அமைச்சரும் அதனை சொல்லிக் கொண்டிருக்கிறார். விகாரை அகற்றப்படுமாக இருந்தால் அது மதவாதத்தை தூண்டும் அல்லது இனவாதத்தை தூண்டும் என்று. நிச்சயமாக இல்லை. விகாரை அகற்றப்படாமல் இருந்தால்தான் அது மதவாதத்தையும் இனவாதத்தையும் கலவரத்தையும் தூண்டும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த விதத்திலே நீதியை நிலைநாட்டுகின்ற ஒரு நீதிக்கான கோரிக்கையாக மக்களுடைய கோரிக்கை இருக்கிறது. அந்த விகாரை அகற்றப்பட்டு மக்களுடைய காணிகள் மக்களுக்கு வழங்கப்படும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். எத்தனை அச்சுறுத்தல்கள் வந்தாலும், எத்தனை வழக்குகள் போடப்பட்டாலும், எத்தனை பொய் வழக்குகளை ஸ்ரீலங்கா அரசு எங்கள் மீது போட்டாலும் எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய இந்த பலாலி போலீஸ் நிலையத்துக்கு வாக்குமூலம் வழங்குவதற்காக வருமாக வருமாறு விடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த அழைப்பு என்பது எனக்கு இரண்டு வருடங்களுக்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த ஒரு சம்பவத்தை ஞாபகப்படுத்துகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்கவனுடைய பொங்கல் விழாவுக்கான வருகையை எதிர்த்து யாழ் பல்கலைக்கழக மாணவர்களுடைய ஏற்பாட்டிலே நடாத்தப்பட்ட போராட்டத்தின் பிற்பாடு ஸ்ரீலங்கா போலீசார் எமது ஆதீனத்துக்கு வந்து என்னை யாழ்ப்பாண போலீஸ் நிலைய உயர் பொறுப்பதிகாரி சந்திக்க விரும்புகின்றார், கதைக்க விரும்புகிறார் என்று வற்புறுத்தி என்னை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்திருந்தார்கள். அங்கு சென்ற பொழுதுதான் என்னை கைது செய்து நீதிமன்றத்துக்கு முன் அன்று இரவு முற்படுத்தி இருந்தார்கள். அந்த சம்பவத்தை எனக்கு இன்றைய இந்த அழைப்பும் ஞாபகப்படுத்துகிறது. நாளைய தினம் அப்படி என்ன செயற்பாடு நடந்தாலும் அதனை எதிர்கொள்வதற்கு நாங்கள் முழுமையாக தயாராக இருக்கின்றோம். எங்களுடைய இன விடுதலை நோக்கிய பயணத்திலே எந்த தடைகள் வந்தாலும் அவற்றை எதிர்கொள்வதற்கும், எந்த கைதுகள் நடைபெற்றாலும் அவற்றை எதிர்கொள்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.